சந்தியா ராகம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனா ஒரு வழியாக போட்டியில் ஜெயிச்சிடுறாங்க. இதை போய் புவனேஸ்வரி கிட்ட மகாலிங்கம் சொல்கிறாங்க. கேட்டதும் புவனேஸ்வரி அப்படியே அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன சொல்கிறீங்க, அவள் ஜெயிக்கக்கூடாது தானே நம்ம ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு பிளான் போட்டோம், எல்லா தடைகளையும் உடச்செறிஞ்சிட்டு ஜெயிச்சிட்டாளா, எப்படி எப்படி நடந்திருக்கும்னு நினைக்கிறாங்க. இந்த பக்கமாக இந்த அம்மாவுக்கு உண்மையை சொன்னா தான் எப்பவுமே பிடிக்காது. சரி விடுமா, ரகுராம் குடும்பத்தை தலகுனிய வைக்கிறதுக்கு இன்னொரு வாய்ப்பு நமக்கு கிடைக்காமலா போயிடுங்கிறாங்க. அப்படி இல்லைன்னு இந்த தனா விளையாடுற போட்டியிலையாவது இவளை தோக்கடிச்சு எப்படியாவது ரகுராம தலகுனிய வச்சு ரகுராமோட மானம் மரியாதை கௌரவம் இது எல்லாமே விட்டு அவன் தலை குனிஞ்சு நிற்பான்னு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். தனா விருப்பப்பட்டு கதிர் கூட சேர்ந்து வாழ்றேன்னு ரகுராம் கிட்ட கேட்பான். ரகுராமும் சேர்த்து வச்சிருவான். அது மட்டும் நடக்கக்கூடாது. அதை நடக்காம பார்த்துக்கணுன்னா நம்ம ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க புவனேஸ்வரி, பரமேஸ்வரி, மகாலிங்கம் 3 பேரும். தனா ரகுராம் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. தனா நீ கண்டிப்பாக ஜெயிப்ப அப்படின்னு சொல்கிறாங்க ரகுராம். வீட்லேயும் எல்லாரும் டிவி பார்க்குறாங்க. பார்த்துக்கிட்டு தனா தான் கண்டிப்பாக ஜெயிப்பா அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஜானகியும் சாமி கிட்ட வேண்டிக்கிறாங்க, தனா இந்த போட்டியில் எப்படியாவது ஜெயிச்சுட்டு அவளோட விருப்பம் என்னங்கிறத அவங்க அப்பா கிட்ட சொல்லி அவங்க அப்பா கதிரையும் தனாவையும் சேர்த்து வைக்கணும். அதே மாதிரி மாயா சீனு 2 பேரும் சேர்ந்து ஒத்துமையாக வாழணும். என் 2 பொண்ணுங்களோட வாழ்க்கையுமே சிறப்பாக சந்தோஷமாக நல்லா இருக்கணும். இதை நான் பார்க்கணும். இந்த குடும்பம் மறுபடியும் பழையபடி ஒத்துமையாக சந்தோஷமாக இருக்கணும் வேண்டிக்கிறாங்க. தனா 3வது ரவுண்டுலையும் ஜெயிச்சிடுறாங்க. ஜெயிச்ச சந்தோஷத்தில் ரகுராம், தனா, மாயா இவங்க எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும்போது ஒரு ஜானகி ஆரத்தியோட நிற்கிறாங்க. தனாவை பார்த்ததும் ஓடி போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க ஜானகி. தனா நீ நிச்சயமாக போட்டியில் ஜெயிப்பின்னு எனக்கு தெரியும். இதுலையும் இந்த மாயா கூட இல்லைன்னா நீ கஷ்டப்பட்டு போயிருப்ப.
ரொம்ப
அந்த புவனேஸ்வரி பண்ணின வேலைக்கு உன்னால இந்த போட்டியிலேயே கலந்துக்க முடியாம போயிருந்திருக்கும் தானா. நல்ல வேளை மாயா உனக்கு சப்போர்ட்டா இருந்ததுனால இப்ப ஜெயிச்சிட்டேன்னு சொல்றாங்க ஜானகி. மாயா தானா ஜெயிச்சதுக்கு காரணமே நீ தானுங்கிறாங்க பெரியமா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவ தானே நல்லா விளையாடுவான்னு நமக்கே தெரியுமில்ல.
பெரியமா
புவனேஸ்வரி எப்பவுமே நம்ம கௌரவத்தை குறைக்கிறதுக்காக ஏதாவது ஒரு வேலை பார்ப்பான்னு எனக்கு தெரியும். அதனால தான் பெரியமா நானும் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருந்தேன். புவனேஸ்வரி எல்லாம் நம்ம குடும்பத்தை ஒன்றும் பண்ண முடியாது, நீங்க தைரியமா இருங்க பெரியமா. தானா விளையாடி ஜெயிச்சு வந்த சந்தோஷத்தை நம்ம கொண்டாடலாம்.
புவனேஸ்வரி
புவனேஸ்வரி பத்தின விஷயங்களை எல்லாம் தூக்கி போட்டுருங்க பெரியமாங்கிறாங்க மாயா. ஆமா, நம்ம குடும்பத்தை கெடுக்கணுங்கிறக்காகவே அவ கங்கணம் கட்டிக்கிட்டு திரியிறா, ஏன்டா இப்படி இருக்காளோன்ட்டு ஜானகி உள்ள வராங்க. ரகுராம் தனாவை கூப்பிடுறாங்க. தனா இங்க வா, நீ இந்த போட்டியில ஜெயிச்சு அப்பாவோட மானம் மரியாதை கௌரவம் எல்லாத்தையும் காப்பாத்திட்ட. அதனால அப்பா நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். உனக்கு இப்ப என்ன வேணும் கேளு, நீ என்ன கேட்டாலும் நான் உனக்காக செஞ்சு கொடுக்க தயாரா இருக்கேன்னு சொல்றாங்க ரகுராம். தனா சந்தோஷத்துல அங்கிருந்த எல்லாத்தையும் பார்க்குறாங்க. இவங்க எல்லாரும் முன்னாடியும் கதிர் கூட சேர்ந்து வாழ்றேன்னு நம்ம சொல்றதுக்கு கொஞ்சம் கூச்சமா இருக்கு. இருந்தாலும் அப்பா கேட்கும்போது நம்ம விருப்பத்தை சொல்றதுல ரொம்ப பெருமைப்படுறாங்க தனா. அப்பா கண்டிப்பா நான் கேட்டா நீங்க வேண்டான்னு சொல்ல மாட்டீங்க, நான் கேட்குறேங்கிறாங்க. கேளு தனா, அதுக்காக தானே நான் காத்திருக்கேன்.
நீ
விருப்பப்பட்டதை எந்த ஆசையா இருந்தாலும் நான் நிறைவேற்றுறதுக்கு தயாரா இருக்கேன்னு சொல்றாங்க. தயங்காத கேளுன்னு ரகுராம் சொல்லவும் அப்பா நான் கதிர் கூட சேர்ந்து வாழ ஆசைப்படுறேன்னு கேட்குறாங்க தனா. மணிவண்ணன், சிவராமன் இவங்க எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. தனா கேட்டதுக்கு நிச்சயமா மறுப்பு தெரிவிக்காம கதிர் கூட சேர்த்து வச்சிருவாருன்னு நினைச்சிட்டு இருக்காங்க ஜானகி. சாரு, பார்வதி, பத்மா இவங்க 3 பேர்த்துக்கும் தூக்கி வாரி போடுது. என்னது வேண்டா வெறுப்பா இருந்த கதிர் மேல இவ்வளவு பாசம் அன்பா வச்சிருக்கா, அதுக்காகவா இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு இந்த போட்டியில ஜெயிச்சு வந்த? சேச்சா என்ன தானா இப்படி இருக்கா, போயும் போய் அவங்க கூட சேர்ந்து வாழ்றேன்னு கேட்கறாளே, இவளுக்கு என்ன புத்தி கித்தி கெட்டு போச்சா அப்படின்னு சாரு கேட்கவும், அதான் சாரு எனக்கும் ஒன்றும் புரியல, அண்ணன்கிட்ட என்ன வேணுமோ கேளுன்னு சொல்லியிருந்தாரு.
இவ
அந்த கதிர் பையன் கூட வாழ்றேன்னெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறா. சரி அண்ணன் என்னதான் முடிவு சொல்றாங்கன்னு பார்க்கலான்னு எதிர்பார்க்குறாங்க. ஏ தனா, இவ்வளவு நாளைக்கு அப்புறம் அண்ணன் முகத்துல இப்பதான் சந்தோஷம் தெரியுது. அந்த சந்தோஷத்தையும் கெடுத்துருவ போல இருக்கு. ஏன் நகை வேணும்னு கேளு, துணி வேணும்னு கேளு, வெளியில எங்கேயாவது போறேன்னு கேளு, உனக்கு பிடிச்ச பொருள் ஏதாவது கேளு, அண்ணன் கண்டிப்பா செஞ்சு கொடுப்பாரு. போயும் போயும் அந்த கதிர் கூட சேர்ந்து வாழ்றேன்னு கேட்குற அண்ணனுக்கு அவனை பத்தி பேசினாவே கோபம் வரும்னு தெரியுமல்ல, தெரிஞ்சும் நீ கதிர் கூட சேர்ந்து வாழ்றேன்னு சொல்றீங்க, இதெல்லாம் நடக்கவே நடக்காதுன்னு சொல்றாங்க பத்மா. இதா பாருங்கத்த, இது எனக்கும் எங்க அப்பாவுக்கும் இடையில இருக்கிற பிரச்சனை. நான் எங்க அப்பா கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கிறேன், நீங்க உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க. ஓஹோ, அந்த அளவுக்கு ஆயிட்டியா? என்னையே ஏற்று பேசும்போது அப்போ எனக்கு மரியாதை இல்லை தானே? சரி எப்படியோ போங்க, இது எல்லாம் அண்ணி கொடுக்குற ட்ரைனிங், அதுதான் நீ என்ன இப்படி பேசுற. அண்ணன் ஏதோ நீ ஜெயிச்ச சந்தோஷத்துல இருக்காரு, அவங்களுடைய சந்தோஷத்தை ஏன் கெடுக்கிறேன்னு சொல்ல போனா உனக்கு கெட்டதா தெரியுதா? அப்ப நான் பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு பத்மா அங்கிருந்து வராங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற பார்வதி பத்மாவை ஏற்றி விடுறாங்க. என்னன்னு இது, தனா உங்களை பார்த்து இப்படி கேட்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, எப்படி தூக்கி எறிஞ்சு பேசிட்டா பாருங்க. பார்வதி, நான் ஏதோ நல்லது சொல்ல போய் தனா என்னை எடுத்தெறிஞ்சு பேசிட்டாளேன்னு சரியான கோவத்திலையும் எரிச்சலோட இருக்கேன். இப்போ போய் நீயும் என்னை ஏற்றி விட்டுட்டு இருக்கிறியா, பேசாம அமைதியா இரு அப்படின்னு சொல்றாங்க பத்மா. அங்க மணிவண்ணன் வர்றாங்க. ஆமா, அப்பா பொண்ணுக்குள்ள நீ ஏன் தேவையில்லாம மூக்க நுழைக்கிற?
தனா இந்த போட்டியில கஷ்டப்பட்டு போராடி ஜெயிச்சு வந்திருக்கா, அவ விருப்பத்தை அவங்க அப்பா கிட்ட கேட்கறா.
உனக்கே ரத்தம் கொதிக்குது, உன் வேலையை என்னவோ அதை பாருங்கிறாங்க. ஆமா, ஊனா என்னை மட்டும் ஏதாவது சொல்லி அடக்கிறதுக்கு வந்துருங்க, போங்க, எனக்கு என்னன்ட்டு போறாங்க பத்மா.
எப்படியோ
தனா இந்த பக்கமாக கதிர் கூட சேர்ந்து வாழ்றேன்னு கேட்கவும் சிவராமன் சொல்றாங்க, ஆமா தனா, நீ எடுத்த முடிவு சரியான முடிவுங்கிறாங்க. ஆமா சித்தப்பா, அப்பா சம்மதிச்சாங்கன்னா மட்டும்தான் நான் கதிர் கூட சேர்ந்து வாழ்வேன். அப்பாவுக்கு இதுல சம்மதம் இல்லைன்னா கண்டிப்பா நான் கதிர் கூட சேர்ந்து வாழ மாட்டேன். அப்பா என்ன முடிவு எடுத்தாலும் அது எனக்கு சம்மதம் தானுங்கிறாங்க தனா. தனா கேட்டதும் ரகுராம் தனாவை பாக்குறாங்க. நீ இப்படி ஒரு முடிவு எடுப்பின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல தனா. எதை நான் இந்த வீட்டுக்கு வேண்டான்னு நினைச்சு ஒதுக்கணும் அதை தான் நீ கேட்டிருக்கே தனா. ரகுராம் இப்படி சொன்னதுமே கதிர், மாயா, ஜானகி இவங்க எல்லாரும் அதிர்ச்சியா பாக்குறாங்க. ஐயோ என்னது, தனா கஷ்டப்பட்டு விளையாடி கதிர் கூட சேர்ந்து வாழ்றேன்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கா. அவ விருப்பத்தை பெரியப்பா கிட்ட சொல்லவும் பெரியப்பா மறுக்கிற மாதிரி எல்லாம் பேசுறாங்க. என்ன முடிவாகுமோ தெரியலையேன்னு எல்லாரும் பயத்துல பார்த்துட்டு இருக்கிறாங்க. ரகுராம் தன்னோட முடிவை சொல்லாததுக்கு முன்னாடியே இங்க இருக்கிற பத்மா சந்தோஷப்படுறாங்க. ஆஹா பாத்தியா, இந்த தனா கஷ்டப்பட்டு விளையாடி ஜெயிச்சாலும் அவை வேற எதையாவது கேட்டிருந்தா கூட எங்க அண்ணன் அருமையா நிறைவேற்றி வச்சிருப்பாரு.
ஆனா
போயும் போய் எங்க அண்ணனுக்கு எது பிடிக்காதோ அந்த விஷயத்தையெல்லாம் கேட்டிருக்கிறா. இந்த கதிரை கண்டாவே ஆவாது, அவங்க கூட சேர்ந்து வாழ்றேன்னு சொன்னா அண்ணன் ஒத்துக்குவா போறாங்க? நிச்சயமா ஒத்துக்க மாட்டாங்க. அண்ணங்கிட்ட போய் இப்படி கேட்டுட்டாளேன்னு பத்மா சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. தப்பு கணக்கு போடுறீங்க, பெரியப்பா என்ன வாக்கு கொடுத்தாலும் நிச்சயமா அவங்க நிறைவேற்றுவாங்க. இது தெரியாம நீங்களா ஒரு முடிவு எடுக்காதீங்க அத்தைங்கிறாங்க சாரு. இல்ல சாரு, இருந்தாலும் தானா அண்ணனுக்கு பிடிக்காத விஷயத்தை பத்தி கேட்கறா. அண்ணன் ஏதோ சொன்னேங்கிறக்காக வேணா சரின்னு ஒத்துக்கிட்டாலும் அப்பவும் அண்ணன் மனசார் இதை ஏற்றுக்க மாட்டாங்க பாரு, இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு பார்த்துக்கிட்டே இருங்கிறாங்க பத்மா. ரகுராம் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அங்கே வந்து ஜானகி பேசுறாங்க. என்னங்க, அவ புருஷன் கூட தானே சேர்ந்து வாழ்றேன்னு ஆசைப்படுறா,
அதுவும் உங்கள் சம்மதம் இருந்தால் மட்டும்தான் சேர்ந்து வாழ்றேங்கிறா. நீங்கள் சம்மதிக்கலைன்னா வேண்டான்னு சொல்கிறா. கதிர் ரொம்ப ரொம்ப நல்லவன். கதிரை தனா புரிஞ்சுக்கிட்டதுனால தான் கதிர் கூட சேர்ந்து வாழ்றேன்னு ஆசைப்படுறா. இதில் என்ன தப்பு இருக்குது? கதிர் கூட நீங்கள் சேர்த்து வச்சிங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கிறாங்க ஜானகி. இது என் பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனை. இதில் என்ன நல்ல முடிவு எடுக்கணும் எடுக்கக்கூடாதுங்கிறது எனக்கு தெரியும். மற்றவங்க எனக்கு சொல்லிக் கொடுத்து நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அவங்க அவங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்கன்னு சொல்லிடுறாங்க ரகுராம். அவன் இந்த வீட்டில் இருக்கிறதே பெஸ்ட். அவன் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு தான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன். என்ன எல்லாரும் கேட்டுக்கிட்டதுனால தான் சரி அவன் இந்த வீட்டில் இருந்தால் இருந்துட்டு போகட்டும்னு நான் விட்டு வச்சேன். அவனோட என் பொண்ணை சேர்த்து வைக்க எனக்கு விருப்பம் இல்லை. எப்பப்ப என் பொண்ணை விட்டு அவன் போவான், என் பொண்ணுக்கு சுதந்திரம் வேணும்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேங்கிறாங்க ரகுராம். ரகுராம் சொன்னதை கேட்டதும் பெரியப்பா ஏன் இப்படியெல்லாம் தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்க? கதிர் ரொம்ப ரொம்ப நல்லவன் பெரியப்பா. அவனை பற்றி நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கல, அதனால தான் நீங்கள் இப்படியெல்லாம் சொல்கிறீங்க. அவனோட நல்ல குணமெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சா நிச்சயமாக தனாவையும் கதிரையும் சேர்த்து வைப்பீங்கன்னு சொல்கிறாங்க மாயா. இதா பாரு, இது என் குடும்ப விஷயம். என் பொண்ணுக்கு எது செஞ்சால் நல்லது எது செஞ்சால் கெட்டதுங்கிறது எனக்கு தெரியும். மற்றவங்க சொல்லித்தான் நான் தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை. உன் வேலை என்னமோ அதை மட்டும் நீ பார். எனக்கு புத்தி சொல்கிற தைரியமோ ஒரு தகுதியோ இங்கே யாருக்கும் கிடையாதுன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட மாயா பதறாங்க. ஐயோ பெரியப்பா தப்பான முடிவு எடுக்கிறாங்களேன்னு ஜானகியை பார்க்குறாங்க. சரி மற்றவங்க சொல்கிறத கேட்க வேண்டாம், ஆனால் அந்த கார்த்தி நல்லவன் இல்லைன்னு உங்களுக்கு இப்போவாவது புரியுதல்ல. புவனேஸ்வரி குடும்பம் நம்ம குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக அவங்க எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க, எந்த தரம் வேணாலும் இறங்குவாங்கன்னு உங்களுக்கும் தெரியுமல்ல. அந்த கார்த்தியை வச்சு தான் நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி நிறுத்தணும்னு புவனேஸ்வரி கங்கணம் கட்டிக்கிட்டு நின்னான். புவனேஸ்வரி கார்த்தி இவங்கெல்லாம் செஞ்ச பெரிய சதி திட்டத்துல இருந்து தான் நம்ம பொண்ணை இந்த கதிர் காப்பாற்றி கூட்டிட்டு வந்திருக்கான். அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது மாயா அங்கிருந்து பெரியமா அப்படின்னு சத்தம் போடுறாங்க. கார்த்தியும் தனாவும் காதலிச்சாங்க. கார்த்தியை நம்பி ஒரு நாள் நைட்டு ஹோட்டல்ல போய் தனா தங்கியிருக்கா. அப்போ அவன் வீடியோ எடுத்து வச்சிருக்கான். அந்த வீடியோவை காட்டி தான் தனாவை மிரட்டிட்டு இருக்கா.
அந்த
அதனால தான் இந்த அளவுக்கு நிலைமை மோசமா போச்சு. அப்பதான் கதிர் போய் தனாவை காப்பாற்றி கல்யாணம் பண்ணியிருக்கான்.
இப்படியா
எல்லாம் உண்மைகளை பெரியமா போட்டு உடைச்சிட்டாங்கன்னா பெரியப்பா இதெல்லாம் தாங்கிக்கவே மாட்டானா.
தாங்க
இப்போ போட்டியில ஜெயிச்சு விளையாடி சாதிச்சு வந்திருக்கா. தங்க பேரையும் குடும்ப கௌரவத்தையும் காப்பாத்திருக்கான்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க பெரியப்பா.
தனா
பத்தின உண்மைகளை எல்லாம் சொல்லிட்டா தனா மேல இருக்கிற மதிப்பும் போயிடும், பெரியப்பாவுக்கு இருக்கிற நம்பிக்கையும் போயிடும். பெரியப்பா மனசுடைஞ்சு போயிருவாங்க. இந்த உண்மைகளை எல்லாம் நீங்க பெரியப்பா கிட்ட சொல்லாதீங்க பெரியமான்னு தலையசிக்கிறாங்க மாயா.
ஜானகி
ஜானகிக்கு என்ன பண்றதுனே தெரியல. உண்மைகளை எல்லாம் சொல்லாம இருக்கவும் முடியல. கதிரை பத்தி இவர் புரிஞ்சுக்கவும் மாட்டேங்கிறாரு. ஆனா புரிஞ்சுக்காம இப்ப கதிரையும் தனாவையும் சேர்த்து வைக்க மறுக்கிறாரேன்னு தவிக்கிறாங்க. சரி ஜானகி, கார்த்தியை பத்தின விஷயம் ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்க, அது என்னது அப்படின்னு கேட்குறாங்க ரகுராம்.
பெருமா
கொஞ்சம் இப்படி வாங்க அப்படின்னு மாயா ஜானகி தனியே கூட்டிட்டு போறாங்க. தயவு செய்து கார்த்தியை பத்தி எந்த உண்மையும் சொல்லாதீங்க பெருமான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட ஜானகி, இல்ல மாயா, இல்ல மாயா, உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்காதனால தானே தனாவோட விருப்பத்துக்கும் கதிரோட விருப்பத்துக்கும் இவர் நல்ல முடிவு எடுக்க முடியாம கோவத்துல இருக்காரு. என் பொண்ணுங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நான் இந்த உண்மையை சொல்லித்தான் தீருவேன்னு சொல்லிட்டு ஜானகி ரகுராமா பாக்குறதுக்கு போறாங்க.
எனக்கு.
எனக்கே தெரியாம கார்த்தியை பத்தின விஷயத்தை அப்படி என்ன மறைச்சு வச்சிருக்கீங்க, என்ன உண்மை சொல்லுன்னு கேட்குறாங்க. கதிரையும் தனாவையும் சேர்த்து வைக்கணும்னா கார்த்தியை பத்தின உண்மையை நீங்க தெரிஞ்சுக்க தான் வேணும் அப்படின்னு சொல்லி ஜானகி கார்த்தியை பத்தின உண்மைகளை சொல்றாங்க. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.